தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு விரிவான சிந்தனை உருவாகும். வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வலுப்படும். பயணம், புதிய தொடர்புகள், புதிய கற்றல்கள் மூலம் மனதளவில் வளர்ச்சி காண்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் எடுத்த முடிவுகள் கை கொடுக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் சுதந்திர உணர்வு அதிகரிக்கும். தனிப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப ஆதரவு கிடைத்தாலும் சில முடிவுகளை நீங்களே எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். தன்னம்பிக்கை உங்கள் பலமாக இருக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, போட்டித் தேர்வுகள் தொடர்பாக நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய பாடங்களை விரிவாக புரிந்து கொள்ளும் திறன் இருக்கும். குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைத்தால் புரிதல் ஏற்படும். தூரத்தில் உள்ள உறவினர்களிடமிருந்து செய்தி வரலாம். குடும்ப ஆதரவு உங்கள் முடிவுகளுக்கு துணையாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் சாதகமாக நகரும். திருமணம், பயணம், உயர்கல்வி தொடர்பான முடிவுகள் எடுக்க ஏற்ற காலம். தெய்வ அனுக்கிரகம் துணை நிற்கும். உடல் சக்தி நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் கவனக்குறைவால் சிறு காயங்கள் அல்லது சோர்வு வரலாம். நடைப்பயிற்சி அல்லது வெளிப்புற உடற்பயிற்சி நல்ல பலன் தரும். வியாபாரத்தில் வளர்ச்சி வாய்ப்புகள் வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் தொடர்பாக உருவாகும். பயணம் சார்ந்த தொழில்கள், கல்வி, பயிற்சி, ஆலோசனை துறைகளில் முன்னேற்றம் காணலாம். புதிய முயற்சிகள் துணிச்சலுடன் ஆரம்பிக்கலாம். வேலை தொடர்பாக புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் பார்வையை மதிப்பார்கள். வேலை மாற்றம், பதவி உயர்வு குறித்து தகவல்கள் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் சாத்தியமாகும். பணநிலை சீராக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்க தாமதம் இருந்தாலும் கிடைக்காமல் போகாது. கல்வி, பயணம், ஆன்மீகம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கலாம். நீண்ட கால முதலீடுகள் குறித்து சிந்திக்க ஏற்ற நேரம். குலதெய்வத்திற்கு வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. முடிந்தவர்கள் 20 பேருக்காவது உணவு அன்னதானம் செய்து வருவது கூடுதல் நன்மையை தரும். உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அந்த நாளன்று அல்லது வெள்ளிக்கிழமை அன்று இதை நீங்கள் செய்யலாம். 31/1/2026 இரவு 8:01 மணி முதல் 2/2/2026 இரவு 10:18 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. 28/8/2026 அதிகாலை 3:52 மணி முதல் 2/3/2026 காலை 7:51 மணி வரை சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமுடன் இருக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.